செய்திகள் வாசிப்பது கீதா. புழல் வட்டார வியாபாரிகள் சங்கம் சார்பாக மறைந்த தமிழ்நாடு வணிகர்கள் சங்க பேரவைத் தலைவர் வெள்ளையன் அவர்களின் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு வணிகர்கள் சங்கத்தின் பேரவை நிறுவன தலைவர் மறைந்த வெள்ளையன் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு புழல் பகுதியில் புழல் வட்டார வியாபாரிகள் சங்கம் சார்பாக சங்க திருமண மண்டபத்தில் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. புழல் வட்டார வியாபாரிகள் சங்க தலைவர் செல்லத்துரை தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மறைந்த தமிழ்நாடு வணிகர்கள் சங்க பேரவைத் தலைவர் வெள்ளையன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் போதைப் பொருள் அரசால் தடை செய்யப்பட்ட பொருட்களை விற்க மாட்டோம், சுற்று வட்டார வியாபாரிகள் நலன் தர பேணி காப்போம் உள்ளிட்ட உறுதிமொழிகளை புழல் வட்டார வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள் ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டம் பிச்சிவிளை பகுதியில் அமைந்துள்ள அவரது நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்துவதற்காக புழல் வட்டார வியாபாரிகள் சங்க தலைவர் செல்லத்துரை தலைமையில் சங்க உறுப்பினர்கள் வணிகர்கள் சங்க கொடியேற்றி சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் செயலாளர் ஜெயிலாதுதீன், பொருளாளர் சேகர் மற்றும் புழல் வட்டார சங்க நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். THAMARAI TAMIL NEWS செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.